அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தோழர்கள் தண்ணீர் பிடிப்பதற்கு எதிரிகள் தடை செய்ததை பற்றிய தகவல்களையும் கர்பலா போரின் தொடக்க நிலையை பற்றியும் நாம் மிக சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு கர்பலாவில் நடந்த கசப்பான நிகழ்வுகள் பற்றிய செய்திகளை நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எதிரணியில் இருந்த கூஃபா வீரர்களை பார்த்து, நான் நிம்மதியாக மதினாவில் வாழ்ந்து கொண்டிருந்தேன், நீங்கள் மாறி மாறி கடிதங்கள் எழுதி வற்புறுத்தி அழைத்ததனால் உங்களிடம் வந்த என்னை இப்பொழுது கொல்ல நினைக்கிறீர்களே என்று அவர்களிடம் விளக்கம் கேட்கிறார்கள். அதற்கு அவர்கள் இறுதியாக, நாங்கள் கடிதங்கள் எழுதினோமோ இல்லையோ, நாங்கள் இப்பொழுது உங்களை வெறுக்கிறோம் என்று முடிவாக கூறிவிட்டார்கள். இதை கேட்ட பிறகு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிலேதும் சொல்லாமல் தனது ஒட்டகத்திலிருந்து இறங்கி போருக்கு தயாராகிறார்கள் என்ற செய்தி வரை கடந்த வாரம் நாம் தெரிந்து கொண்டோம். இப்பொழுது போர் ஆரம்பமாகிறது. போரின் ஆரம்பமாக கூஃபா படை வீரர் ஒருவர் முபாரிஜன் என்ற தனி வீரனாக நேருக்கு நேர் மோதுவதற்கு தனது குதிரையிலிருந்து வேகமாக வருகிறான். களத்தில் இறங்கும் பொழுது அவனுடைய குதிரை மிரண்டதில் அவன் கீழே விழுந்து விடுகிறான். இதை கண்ட ஹரேபின் யசீது தமீமி தன் குதிரையின் மீது அமர்ந்தபடி இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தாக்க வருவது போல் வந்து திடீரென்று தன்னுடைய கேடயத்தை ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வீசி எறிந்தான். இதற்கான காரணத்தையும் அவன் சொல்கிறான். உங்களை போக விடாமல் முகாமில் தடுத்து வைத்தவன் நான் தான். எனது தவறுக்கு பரிகாரமாக இப்பொழுது உங்களுக்கு துணையாக நின்று கூஃபா வீரர்களை எதிர்த்து போரிடப் போகிறேன். அல்லாஹ் எனக்கு மன்னிப்பளிக்க பிரார்த்தனை செய்யுங்கள் என்று கூறுகிறான். இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியோடு அவனுக்காக அல்லாஹ்விடம் துஆ செய்தார். இப்போ அமர்பன் சாதிடம் ஷிம்ரு இன்னும் என்ன தாமதம் அப்படின்னு கேட்ட உடனே அமர்பன் சாத் தனது வில்லில் ஒரு அம்பை தொடுத்து இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களின் படையை நோக்கி எய்து விட்டு, முதலாவது அம்பை நானே எய்தேன் என்பதற்கு நீங்கள் சாட்சி என்று சிமரிடம் கூறுகிறார். இதைத் தொடர்ந்து இரண்டு கூஃபா வீரர்கள் முபாரிஜன் என்ற நேரடி சண்டைக்கு முன் வருகிறார். இமாம் ஹுசைன் அவர்கள் தரப்பிலிருந்து ஒருவர் வீரத்துடன் முன் வந்து அந்த இருவரையும் எதிர்கொண்டு வெற்றி பெறுகிறார். தொடர்ந்து நடந்த நேரடி சண்டையில் கூஃபா வீரர்களில் பலர் தங்களுடைய உயிர்களை இழந்தார்கள். இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தோழர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் உயிர் இருக்கும் வரை அபூ தாலிபின் குடும்பத்தினரை களத்துக்குள் இறங்க அனுமதிக்கவில்லை. இறுதியில அபூ தாலிப் குடும்பத்தினரில் முதலாவதாக களம் இறங்கியவர் முஸ்லிம் பின் அகீலின் மகன். அடுத்து இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகன் அலி அக்பர். இவர் எதிரிகளை பெரும் வீரத்துடன் எதிர்கொண்டு பலரை வீழ்த்திய பின் மரணமடைந்தார். இவரது இழப்பை ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாமல் அழத் தொடங்கிவிட்டார்கள். அடுத்து ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் சகோதரர்களான உபைதுல்லா, முஹம்மத், ஜாஃபர், உஸ்மான் ஆகியோர் களம் இறங்குகிறார்கள். எதிரிகளின் படையில் பலரை வீழ்த்திய பின்பு இவர்களும் ஒருவர் பின் ஒருவராக மரணமடைகிறார்கள். அடுத்த இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் இளைய மகன் முகமது காசிம் களம் இறங்குகிறார். அவருக்கும் அதே முடிவுதான் ஏற்பட்டது. இப்போ ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துக்கத்தை தாங்க முடியாமல் கண்ணீர் வடிக்கிறார்கள். கர்பலாவில் தான் உயிரிழக்கப் போவதற்காக கண்ணீர் வடிக்கவில்லை, தன் கண் முன்னாலேயே தனது சகோதரர்களும் பிள்ளைகளும் மடிந்து கொண்டிருப்பதையும் இந்த கோரமான சம்பவத்தை தனது குடும்பத்தில் உள்ள பெண் மக்களும் சகோதரிகளும் பார்த்து துடித்துக் கொண்டிருப்பதையும் காண நேர்ந்ததற்காக கண்ணீர் வடிக்கிறார். இவ்வாறாக ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தோழர்களும் குடும்ப உறுப்பினர்களும் எந்தவித பயமும் இன்றி அதே நேரத்தில் மிகுந்த வீரத்துடன் பகைவர்களை எதிர்கொள்கிறார்கள். அவர்களிடம் கோழைத்தனத்தின் அறிகுறியோ அவநம்பிக்கையோ எள்ளளவும் தென்படவில்லை. இந்த நிலையில அவர்கள் ஒருவர் பின் ஒருவராக மரணமடைந்த இறுதியில் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மட்டும் தனித்து விடப்பட்டார். இப்போ ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களின் தரப்பில் அவர்களை தவிர உயிரோடு இருந்தவர்கள் கூட கூடாரத்தில் இருக்கும் அவர்களது குடும்பத்து பெண்களும் சிறுவனாக இருக்கும் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மகன் ஜைனுல் ஆபிதீன் மட்டுமே. இந்த நேரத்தில் தான் கருணையே இல்லாத உபைதுல்லா இமாம் ஹுசைன் அவர்களின் தலை துண்டிக்கப்பட வேண்டும் என்று உத்தரவிடுகிறார்.
இப்போ இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வீரத்தை நேரில் பார்ப்பதற்கான வாய்ப்பு அவர்களது தோழர்கள் ஒருவருக்கும் கிடைக்கவில்லை. அந்த அளவுக்கு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பகைவர்களை பெரும் வீரத்தோடு எதிர்கொண்டு தாக்குகிறார்கள். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வீரத்தை இப்பொழுது நேரில் பார்த்து கொண்டிருக்கும் அமர் பின் சாதும் ஷிமரும் இது போன்ற நெஞ்சுரமும் வீரமும் கொண்ட ஒரு மனிதரை தங்கள் வாழ்நாளில் இதுவரை பார்த்ததில்லை என்று தங்களுக்குள் பேசிக் கொள்கிறார்கள். துயரமான இந்த படுகொலை நிகழ்வில் குறிப்பிட வேண்டிய விஷயம் என்னவென்றால், இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய உடலில் அம்புகளால் ஏற்பட்ட நாற்பத்தைந்து காயங்களுடன், அதுவும் தன்னுடைய ஐம்பத்தி ஐந்தாவது வயதில் களத்தில் நின்று பகைவர்களை எதிர்கொண்டார்கள் என்பதுதான். சில வரலாற்று தகவல்களின்படி அவர்களது உடலில் அம்பு காயத்தை தவிர முப்பத்தி மூன்று இடங்களில் ஈட்டி காயங்களும் நாற்பத்தி மூன்று இடங்களில் வாள் காயங்களும் இருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தொடக்கத்தில் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குதிரையின் மீதிருந்து போரிட்டார்கள். தனது குதிரை கொல்லப்பட்டதற்கு பிறகு தரையில் நின்று போரிடத் தொடங்கினார்கள். எதிரிகளில் எவருமே ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தங்கள் கைகளால் கொல்ல விரும்பவில்லை. அதற்கான வாய்ப்புகள் வந்தும் அவைகளை அனைவருமே நழுவ விட்டார்கள். இறுதியில் ஷிம்ர் தன்னுடைய ஆறு படை வீரர்களை இணைத்துக் கொண்டு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தாக்க ஆரம்பிக்கிறார். இப்போ ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் இடதுகை துண்டிக்கப்பட்டு தரையில் விழுந்த நிலையிலும் அவர்கள் ஷிமரையும் அவனது கூட்டாளியையும் எதிர்த்து தாக்க முற்பட்டார்கள். ஆனால் அதே நேரத்தில் அவர்களுடைய வலது கையிலும் காயம்பட்டிருந்த காரணத்தினால் அவர்களால் வாளை உயர்த்த முடியாமல் போகிறது. இதை சாதகமாக பயன்படுத்திக் கொண்ட சினான் பின் அனஸ் நகயி என்பவன் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பின்பக்கமிருந்து ஈட்டியை செலுத்துகிறான். அது அவர்களது அடிவயிற்றுக்குள் உள்ளே சென்றது. அவர்கள் அப்படியே தரையில் வீழ்கிறார்கள். இப்போ சினான் ஈட்டியை உருவி எடுக்க முயன்ற போது இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உயிர் அவர்களது உடலை விட்டு பிரிந்து விடுகிறது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அதன் பிறகு உபைதுல்லாவின் உத்தரவின்படி ஷிமர் அல்லது அவனது கூட்டாளியில் ஒருவன் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களின் தலையை துண்டிக்கிறான். அடுத்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பனிரெண்டு குதிரை வீரர்கள் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களின் உடலை அடையாளம் தெரியாத அளவுக்கு சிதைக்கிறார்கள். பிறகு அவர்கள் கூடாரத்திற்கு வந்து ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களின் குடும்ப பெண்களை கைது செய்கிறார்கள். தப்பித்த ஒரே ஆணான, அதுவும் சிறுவனாக இருந்த ஜெயினுல் ஆபிதீனை கொன்றுவிட நினைத்தான் ஷிமர். ஆனால் அமர் பின் சாத் அதை தடுத்து விட்டார்.
அதன் பிறகு இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தலையுடன் அவர்களது குடும்பத்தார்களையும் உபைதுல்லாவிடம் அனுப்பி வைக்கப்படுகிறார்கள். கூஃபாவில் இவர்களது வருகையை குறித்து பெருமளவில் விளம்பரம் செய்யப்பட்டிருக்கின்றது. அரண்மனையில் இருந்த உபைதுல்லாவிடம் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தலை கொடுக்கப்படுகிறது. அதை பார்த்த உபைதுல்லா சில தகாத வார்த்தைகளை பேசுகிறார். மூன்றாவது நாள் அன்று உபைதுல்லா ஷிமருடைய தலைமையில் ஒரு படைப்பிரிவை தேர்வு செய்து கைதிகளையும் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களின் தலையையும் டமாஸ்கஸுக்கு அனுப்பி வைக்கிறார். இப்போ ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களின் மகன் அலி பின் ஹுசைன் என்னும் ஜைனுல் ஆபிதீனும் குடும்பத்து பெண்களும் யசீதின் முன்னால் நிறுத்தப்படுகிறார்கள். இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களின் தலையை பார்த்த யசீத் கண்ணீர் விட்டு அழுதபடி, இமாம் ஹுசைன் அவர்களை கொள்ளை கொலை செய்யும்படி நான் ஜியாத்தின் மகனிடம் சொல்லவே இல்லை என்று கூறிவிட்டு பிறகு உபைதுல்லாவை சபிக்கிறார். அதன் பிறகு யசீத் ஷிம்ரையும் அவரது கூட்டாளிகளையும் அழைத்து, நான் சொல்லாத ஒன்றை ஏன் செய்தீர்கள், ஹுசைன் பின் அலியை ஏன் கொலை செய்தீர்கள் என்று மிகவும் ஆக்ரோஷத்தோடு கேட்கிறார். இப்போ யசீத் இவ்வாறு பேசியது ஷிம்ருக்கும் அவரது கூட்டாளிகளுக்கும் அதிர்ச்சியை கொடுக்கிறது. காரணம், இமாம் ஹுசைன் அலின் அவர்களின் தலையை கொண்டு வந்த தங்களை யசீது பாராட்டி பரிசுகள் வழங்கி சிறப்பிப்பார் என்று எதிர்பார்த்திருந்தார்கள். இப்போ யசீது தனது வெறுப்பை வெளிக்காட்டும் விதமாக அவர்களை பார்த்து உடனே இங்கிருந்து வெளியேறி விடுங்கள் என்று கூறுகிறார். அதன் பிறகு யசீத் கைது செய்யப்பட்ட அந்த குடும்பத்தார்களை விடுவித்து அரண்மனையின் சிறப்பு விருந்தினர்களாக அவர்களை கண்ணியப்படுத்துகிறார். இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களின் இறப்பை அறிந்த அந்த அரண்மனை பெண்கள் உடன் பிறந்த சகோதரிகளைப் போல அழுது கொண்டிருக்கிறார்கள். சில நாட்களுக்கு பிறகு அவர்கள் அனைவரும் மதினாவை நோக்கி புறப்படுகிறார்கள். அனைத்து பொருளாதார உதவிகளையும் செய்து கொடுக்கிறார் யசீத். இமாம் ஜெயினுல் ஆபிதீனுக்கு எந்த உதவி தேவைப்பட்டாலும் செய்து தருவதாக அவரிடம் வாக்குறுதி அளிக்கிறார் யசீத். இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களை கொலை செய்ததற்காக தான் மிகவும் கௌரவிக்கப்படுவோம் என்று எதிர்பார்த்து காத்திருந்தார் உபைதுல்லா. ஆனால் யசீதோ கர்பலா நிகழ்வுக்கு பிறகு உபைதுல்லாவின் சகோதரரான சிலாம் பின் ஜியாத் என்பவரை குரோசானின் ஆளுநராக நியமிக்கிறார். அதோட ஈராக்கின் ஆறாயிரம் படை வீரர்களை சிலாமிடம் ஒப்படைக்கும்படி உபைதுல்லாவுக்கு உத்தரவிடுகிறார் யசீத். இப்போ சிலாம் கூஃபா படைத்தலைவர்களிடம் தன்னுடன் குரோசானுக்கு வர விரும்புகிறவர்கள் யார் அப்படின்னு கேட்கிறார். அவர்கள் அனைவருமே அதற்கு விருப்பம் தெரிவிக்கிறார். இப்போ படைத்தலைவர்கள் அனைவரும் சிலாமுடன் செல்ல விரும்புவதற்கான காரணத்தை அறிந்து கொள்ள இரவு நேரத்தில் தன்னுடைய தூதுவரை அனுப்பி வைக்கிறார் உபைதுல்லா.
திரும்பி வந்த தூதுவர் கூறுகிறார், உபைதுல்லாவின் கீழ் இருந்ததால் தான் இறை தூதர் அவர்களின் குடும்பத்தார்களின் இரத்தத்தில் தங்கள் கைகளை கரைப்படுத்த கரைப்படுத்திக் கொள்ள நேரிட்டது. இஸ்லாமுடன் சென்றால் துருக்கியர்களுக்கும் மங்கோலியர்களுக்கும் எதிராக ஜிஹாத் செய்கிற வாய்ப்புகள் கிடைக்கும், அதன் மூலம் தங்களின் பாவக்கரைகளை குறைக்கலாம் என்று அந்த படை வீரர்கள் பதவி சொன்னதாக அந்த தூதுவர் கூறுகிறார். அதன் பிறகு உபைதுல்லா இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்தது மாபெரும் தவறு என்று உணர்ந்து கவலைப்பட தொடங்கிவிட்டார். அதற்கு காரணம் என்னவென்றால், ஹுசைன் உயிருடன் இருந்தால் யசீதுக்கு நான் தேவைப்பட்டிருப்பேன், எனது பதவியும் கௌரவமும் பாதுகாக்கப்பட்டிருக்கும். ஆனால் யசீத் இப்பொழுது அவர் பாதுகாப்பாக இருக்கிறார், அதனால் என்னுடைய உதவியும் அவருக்கு தேவைப்படவில்லை. அதோடு என்னுடைய கட்டுப்பாட்டில் உள்ள எல்லா எல்லை பகுதிகளையும் வீரர்களையும் குறைத்து விட்டார். இதுதான் அவர் கவலைப்படுவதற்கு உண்டான காரணம். இந்த கர்பலா நிகழ்வுக்கு பிறகு உபைதுல்லாவுக்கு கிடைத்தது கவலையும் அவமானமும் மட்டும்தான். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வாரம் இதன் தொடர்ச்சியாக கர்பலா நிகழ்வினால் மக்கா மதீனாவில் ஏற்பட்ட விளைவுகள் என்னென்ன என்பதை பற்றி நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். இப்போ நாம் எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.